வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மே தின ஊர்வலத்திற்கு 1000 இளைஞர்களை களமிறக்கும் அரசு சபையில் எம்பி பரபரப்பு தகவல். ஜனாதிபதிக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு வியாழேந்திரன் நன்றி கூற வேண்டும், அரியநேந்திரன் அதிரடி கருத்து. ஆயிரக்கணக்கான அரச ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் அரசு தீர்மானம். சாதாரண தர பரீட்சைகளின் மீள்திருத்த பெறுபேறுகள் விரைவில் கல்வி அமைச்சர் அறிவிப்பு. கண்ணி வெடி அகற்றும் போது மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் முகமாலையில் பரபரப்பு. நாட்டின் சில பகுதிகளுக்கு வழங்கப்பட்ட தரக்குறைவான அரிசி சஜித் விடுத்த அவசர கோரிக்கை. அரசு அதிகாரிகளின் பணிகளுக்கு இடையூறு சுமங்கல தேரருக்கு வெளிநாட்டு பயண தடை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
மே மாதம் 1ஆம் தேதி நடைபெறவுள்ள மே தின ஊர்வலத்தில் பங்கு பெற்றுவதற்காக இளைஞர் படையணியிலிருந்து 1000 பேரை கொழும்பிற்கு அழைத்து வர அரசாங்கம் முயற்சித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி இன்று நாடாளுமன்றத்தில் குற்றம் சுமத்தியுள்ளது.
இன்று காலை இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் புத்திக பத்திரன இது தொடர்பாக கேள்வி எழுப்பியிருந்தார். மே 1ஆம் தேதி கொழும்பிற்கு 1000 இளைஞர்களை அழைத்து வர அரசாங்கம் தயாராகி வருகின்றது. இதற்கான செலவுகளை பொறுப்பேற்பது யார்? அரசாங்கத்தில் உள்ள எந்த கட்சி இந்த நடவடிக்கையை முன்னெடுக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும். தொழிற்சங்கங்கள் என்றால் எமக்கு பிரச்சனை அல்ல. ஆனால் அரசாங்கம் இளைஞர் படையணியில் இருந்தே இளைஞர்களை கொண்டுவர எத்தனிக்கின்றது. இன்று மாலைக்குள் அரசாங்கம் இதற்குரிய பதிலை வழங்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசியல் நோக்கத்திற்காக இளைஞர் சேவை சபையின் சொத்துக்களை பயன்படுத்தியமை தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கோரி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யவுள்ளதாக சோசலிச இளைஞர் சங்கம் தெரிவித்துள்ளது.
இந்த முறைப்பாட்டை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் எழுத்து மூலம் இன்று பிற்பகல் முன்வைப்பதாகவும் சங்கம் தெரிவித்துள்ளது.
7 தசாப்தங்களாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களை ஏமாற்றிவிட்டது என ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கூறுகின்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடாக முகவரி எடுத்ததன் காரணமாகத்தான் இன்று அவருக்கு இந்த பதவி கிடைத்திருக்கிறது என இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார்.
ஆகவே அவர் தந்தை செல்வாவுக்கும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்குமே நன்றி கூற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் தமிழ் தேசிய கட்சிகள் ஒருமித்து ஒரே குரலில் ஒன்றை கேட்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஸ்தாபக தலைவர் அமரர் தந்தை செல்வாவின் 47வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. இங்கு உரையாற்றிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் மேலும் தெரிவிக்கையில்,
குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற இப்பொழுது இருக்கின்ற சிவநேசத்துறை சந்திரகாந்தன் அவர்கள் அந்த கட்சியிலே பேரை கொப்பி அடித்து விட்டு அரசியல் செய்கின்றார். இப்பொழுது நாங்கள் தமிழீழ விடுதலை புலிகள் என்று கூறுவோமாக இருந்தால் அது தடை செய்யப்பட்ட இயக்கம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் பாருங்கள், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் இயக்கம் எவ்வாறு இலங்கையிலே பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளாக செய்கின்றது என்பதற்கான ஒரு உதாரணத்தை நான் கூறுகின்றேன். என்னவென்றால், அரசாங்கத்துடன் காட்டி கொடுத்து அல்லது அரசாங்கத்துக்கு சோரம் போய் அரசாங்கத்துக்கு சார்பாக என்ன பேரும் வைக்கலாம். ஆனால் அரசாங்கத்துக்கு எதிராக உண்மையான உரிமைக்காக நாங்கள் போராடுகின்ற போது அந்த பேரை பாவிக்க முடியாது. இதுதான் இன்று இருக்கின்ற ஒரு யதார்த்தமாக இருக்கின்றது. இதே போல் தான் வியாழேந்திரன் அவர்கள் கூறுகின்றார். அண்மையில் நடந்த அவர் மாநாடாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்றத்தில் கூட அவர் பேசிய பேச்சுக்களை நாங்கள் கவனிக்கின்ற போது 7 சகாப்தங்களாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களை ஏமாற்றி விட்டது என்று அவருக்கு ஒன்றை வழங்கிக் கொள்ள வேண்டும். அவர் 2015ஆம் ஆண்டு 2010ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடாக புலட் இயக்கத்தில் இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடாக அவர் ஒரு முகவரி எடுத்ததன் காரணமாகத்தான் இன்று அவருக்கு அந்த பதவி கிடைத்திருக்கின்றது. ஆகவே அவர் நன்றி சொல்ல வேண்டியது தந்தை செல்வா அவர்களுக்கும் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும். ஏனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி தந்த தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் தான் இவர்கள் இன்றும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
இதேவேளை தந்தை செல்வாவின் 47வது நினைவேந்தல் நிகழ்வும் நினைவு பேருரையும் இன்றைய தினம் காலை யாழ் தந்தை செல்வா நினைவிட வளாகத்தில் இடம்பெற்றது. தந்தை செல்வா நினைவு அறங்காவற்குழுவின் தலைவர் ஓய்வு நிலை ஆயர் கலாநிதி ஜெபனேசன் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. ஆரம்ப நிகழ்வாக தந்தை செல்வாவின் சிலைக்கு மலர் மாலை அணிவித்ததுடன் அன்னாரின் சமாதிக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நினைவு பேருரையினை யாழ் பல்கலைக்கழக அரசியல் விஞ்ஞானத்துறை பேராசிரியர் KT Ganesalingam இலங்கை தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்கான வாய்ப்புகளும் சவால்களும் என்னும் கருப்பொருளில் உரையாற்றினார்.
இலங்கையை சேர்ந்த பெருமளவானோர் ரஷ்யாவில் கூலிப்படைகளில் இணைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தியாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் யுத்தத்திற்காக இந்த நாட்டிலிருந்து பலர் அனுப்பப்பட்டுள்ளனர். இது ரஷ்ய அரசாங்கத்துடன் தொடர்புடைய விடயமல்ல. எனவே அவர்கள் இது தொடர்பில் பொறுப்பு கூற தேவையில்லை. நேற்று முன்தினம் இவ்விடயம் தொடர்பில் பாராளுமன்றத்தின் கவனத்திற்கு நான் இதனை கொண்டு வந்த நிலையில் இலங்கையில் உள்ள பலர் எனக்கு கடிதம் அனுப்பியுள்ளனர். அதாவது ரஷ்யாவிற்கு சென்ற தமது உறவுகளுக்கு 3-4 மாதங்களாக சம்பளமும் இல்லை, இவர்கள் எங்கு இருக்கின்றார்கள் என்று தெரியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் இலங்கைக்கான ரஷ்ய தூதுவரோடு கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளேன். இவ்வாறு இலங்கையில் இருந்து சென்ற பெருந்தொகையானோர் முகாம்களில் வேலை செய்வதற்காகத்தான் அனுப்பப்பட்டார்கள். குறிப்பாக முகாம்களில் வேலை செய்யும் பணியாளர்களாகவே அங்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். எனினும் அவர்கள் யுத்தத்தில் பங்கெடுத்துள்ளனர். அதேவேளை சிலர் முகாம்களில் வேலை செய்வதாக எனக்கு அறிய தந்துள்ளார்கள். சில பெண்கள் என்னுடன் தொடர்பு கொண்டு கதைத்தார்கள். அவர்களுக்கு மாதாந்தம் 50,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகிறது என்று கூறினார்கள். இவ்வாறு முகாம்களில் வேலை செய்கின்ற போது 15 லட்சம் முதல் 20 லட்சம் வரை கொடுக்கின்றோம், நீங்கள் யுத்தத்திற்கு வாருங்கள், எமது யுத்த அணியினருடன் சேருங்கள் எனவும் அழைப்பு விடுக்கின்றனர் எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இது ரஷ்ய அரசாங்கத்தினால் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டது அல்ல, உண்மையிலேயே இவர்கள் கூலிப்படைக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்தார்.
உள்ளூராட்சி நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சர் ஜனக வக்கம்புர இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஆளும் கட்சி உறுப்பினர்களுக்கும் இடையில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்படி உள்ளூராட்சி நிறுவனங்களில் உள்ள 8400 ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் மீள்திருத்த பெறுபேறுகள் விரைவில் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் வைத்து இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இம்முறை கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை தேர்வு மே 2வது வாரத்தில் தொடங்கவுள்ளது. இந்த நிலையில் இதற்கு முன்னதாக கடந்த பரீட்சைக்கான அனைத்து மீள்திருத்த பெறுபர்களும் வெளியிடப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார் என கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகமாலை பகுதியில் கண்ணிவெடி அகற்றலின் போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளது.
குறித்த பகுதியில் நேற்றைய தினம் கன்னிவெடி அகற்றலின் போது மனித எச்சங்களுடன் கூடிய ஆடி ஒன்று இனங்காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து பளை போலீசாருக்கு இது தொடர்பில் தகவல் வழங்கியதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டதுடன் மாவட்ட நீதிமன்ற நீதவானின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். இந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதவான் இஸ்மாத் ஜெமில் இன்றைய தினம் காலை சம்பவ இடத்திற்கு வருகை தந்து குறித்த மனித எச்சம் மற்றும் மனித எச்சம் இனங்காணப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார். கன்னிவெடி அகற்றும் பணியாளர்கள் மூலம் குறித்த பகுதியை கன்னிவெடி அகற்றும் பணியை முன்னெடுக்குமாறும் கிடைக்கப்பெறுகின்ற எச்சங்கள் மற்றும் தடயங்கள் தொடர்பாக பளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கவனத்திற்கு கொண்டு வருமாறும் தற்போது கிடைக்கப்பெற்ற மனித எச்சங்கள் சட்ட வைத்திய அதிகாரி மூலம் பரிசோதனைக்கு உட்படுத்தி அனுப்பி வைக்குமாறும் எதிர்வரும் திங்கட்கிழமை சம்பவ இடத்திற்கு வருகை தந்து பார்வையிடுவதாகவும் நீதவான் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் சில பகுதிகளுக்கு வழங்கப்பட்ட தரக்குறைவான அரிசி தொடர்பில் விசாரணை நடத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
இன்று சபை நடவடிக்கைகள் ஆரம்பமாகி கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அரசு ஏப்ரல் முதல் அரிசி வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றது. அந்த திட்டத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம். ஆனால் தேர்வு நடைமுறையில் கடுமையான சிக்கல் உள்ளன. சில இடங்களில் தரமற்ற அரிசி விநியோகம் நடக்கின்றது. அவ்வாறானதொரு சம்பவம் காலியல பிரதேசத்திலிருந்து பதிவாகியுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் கடமையாற்றும் ராஜித கீர்த்தி தென்னக்கோன் இதனை தெரிவித்துள்ளார். இதுபற்றி விசாரணை நடத்த வேண்டுகின்றேன். விநியோகிக்கப்படும் அரிசியின் தரத்தை பராமரிக்க வேண்டும். ஏனெனில் இவை நம் நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்டவை என கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை தரமற்ற அரசு விநியோகம் இடம்பெற்றிருப்பின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் உமா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட அனைத்து பிரதேச செயலாளர்களுக்கும் நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்திலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரமற்ற அரிசி வழங்கப்பட்டிருப்பின் விநியோகத்தர் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு ஏதுவாக பொதுமக்கள் தங்களது முறைப்பாடுகளை கிராம சேவகரூடாக பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளரை தொடர்பு கொண்டு தெரிவிக்க அறிவுறுத்தல் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இது தொடர்பாக தங்களது பூரண அவதானத்தை செலுத்தி திட்டத்தை வெற்றியடைய செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறேன் என்று குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குரங்குகளின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வளையம் வடிவிலான புதிய கருப்பை கருவியை பேராதனை பல்கலைக்கழகத்தில் உள்ள கால்நடை மருத்துவ பீடம் அறிமுகப்படுத்தியுள்ளது.
இக்கருவியானது பெண் குரங்குகளின் கருப்பையில் கரு உருவாவதை தடுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தில் உள்ள கால்நடை மருத்துவ பீடத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த கருவியானது ஒருமுறை குட்டி என்று 1.5 வயது பெண் குரங்கிற்கு சோதனைக்காக பயன்படுத்தப்பட்டது. இச்சோதனையின் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட கதிரியக்க பரிசோதனையில் கருப்பையில் பொருத்தப்பட்ட கருவி வெற்றிகரமாக செயல்பட்டுள்ளதை அவதானித்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் கால்நடை மருத்துவ பீடத்தினை சேர்ந்த சிரேஷ்ட பேராசிரியர் அசோக தங்குள்ள தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு கர்ப்பம் தரிப்பதை தடுக்கும் நடைமுறையில் உள்ள சாதாரண அளவிலான கருவியை பயன்படுத்திய போது அது தோல்வி அடைந்தது என்றும் இதனால் சிறிய அளவிலான வளையத்தை உருவாக்க முடிவு செய்தோம் என்றும் பேராசிரியர் அசோக தங்கொள்ளு தெரிவித்துள்ளார்.
வாழ்நாளில் பார்வையிடக்கூடிய உலகின் சிறந்த நாடுகள் பட்டியலில் இலங்கைக்கு 5வது இடம் கிடைத்துள்ளது.
புதிய இடங்களை ஆராய்வது மற்றும் புதிய நபர்களை சந்திப்பது யாருக்குத்தான் பிடிக்காதென்ற வகையில் CEO world சஞ்சிகை வாழ்நாளில் பார்க்க வேண்டிய சிறந்த நாடுகளின் பட்டியலை தொகுத்துள்ளது. அதற்கமைய 2,95,000த்திற்கும் மேற்பட்ட வாசகர்களின் கருத்துக்களின் அடிப்படையில் தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ள குறித்த பட்டியலில் இலங்கைக்கு 5வது இடம் கிடைத்துள்ளது. இந்த பட்டியலில் முதலிடத்தை தாய்லாந்து தன்வசப்படுத்திக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நாளிதழில் Thailand, Greece, Indonesia, Portugal, Ilangai, தென்னாப்பிரிக்கா, பெரு, இத்தாலி, இந்தியா மற்றும் ஐக்கிய அரேபியா ஆகிய நாடுகள் பட்டியலிடப்பட்டுள்ளன.
நீதிமன்ற உத்தரவை மீறி அரசு அதிகாரிகளின் பணிகளுக்கு இடையூறு விளைவித்த குற்றத்திற்காக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த வன உலப்பனே சுமங்கல தேரர் உட்பட 5 சந்தேக நபர்களை விடுதலை செய்யுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இதன்படி சுமங்கல தேரர் உள்ளிட்ட 4 சந்தேக நபர்கள் தலா 2 லட்சம் ரூபாய் பிணையிலும் மற்றொரு சந்தேக நபரை 1 லட்சம் ரூபாய் பிணையிலும் விடுதலை செய்ய உத்தரவிடப்பட்டது. மேலும் வன உலப்பனே சுமங்கல தேரருக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு நுகேகொட விஜயராம சந்தியில் அமைந்துள்ள ATM இயந்திரத்தில் பணம் பெற சென்று 3 மணித்தியாலங்களுக்கு மேலாக உறங்கிய வர்த்தகரின் கைத்தொலைபேசிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன திருடப்பட்டுள்ளது.
பாதுக்க மலகல பிரதேசத்தில் வசிக்கும் 45 வயதுடைய வர்த்தகர் ஒருவர் விருந்தொன்றில் கலந்து கொண்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது அதிகாலை 2:30 மணியளவில் நுகேகொட விஜயராம சந்திக்கு அருகிலுள்ள தனியார் வங்கி ஒன்றில் ATM இயந்திரத்தில் பணம் எடுக்க சென்றுள்ளார். மோட்டார் சைக்கிளை ATM இயந்திரம் அமைந்துள்ள இடத்திற்கு அருகில் நிறுத்திவிட்டு உள்ளே சென்று அட்டையை இயந்திரத்தில் காட்டிய பின் பின் குறியீட்டை சரியாக உள்ளிட முடியாததால் அட்டை இயந்திரத்தில் சிக்கியதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. அட்டை வெளியே வரும் வரை காத்திருந்த வர்த்தகர் தன்னை அறியாமல் அதிகாலை 5:30 மணி வரை அங்கே உறங்கியுள்ளார். கண் விழித்து பார்த்தபோது தனது 2 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மோட்டார் சைக்கிளும் காணாமல் போயிருந்தமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மிரிக்கான போலீசாரிடம் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய போலீசார் CCTV கேமராக்களை சோதனையிட்டுள்ளனர். அங்கிருவர் கையடக்க தொலைபேசி மற்றும் மோட்டார் சைக்கிளை திருடி சென்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் இளைஞனை கடத்தி சித்திரவதைக்குள்ளாக்கி படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த மார்ச் மாதம் 11ஆம் தேதி காரைநகர் பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த தம்பதியினரை பொன்னாளி பாலத்திற்கு அருகிலுள்ள கடற்படை முகாமிற்கு முன்பாக வைத்து வன்முறை கும்பல் கடத்தி சென்று கணவனை சித்திரவதைக்கு உள்ளாக்கி படுகொலை செய்துள்ளதுடன் மனைவியை வீதியில் இறக்கிவிட்டு சென்றிருந்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போலீசார் இதுவரையில் 9 பேரை சந்தேகத்தில் கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் நீதிமன்றால் அவர்கள் விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவர் காரைநகர் பகுதியில் தலைமறைவாக இருந்த நிலையில் நேற்று போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.